முஸ்லீம்ஸ்னா அப்படி, முஸ்லீம்ஸ்னா இப்படி, அவங்க தீவிரவாதத்துல இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கான்னு பயமுறுத்தி வச்சிருக்கோம். ஈரானியர்களும் ஐரோப்பாக்காராலும் ஆரிய பிராமணாலும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த சகோதர சகோதரிகள். ஆனா இந்த உண்மை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியில சிக்கிட்டு இருக்கோம். முஸ்லீம்ஸையும் கிறிஸ்டின்ஸையும் எதிரியா காமிச்சுதான் சூத்ராலாகிய உங்ககிட்ட இருந்து, சூத்ரான்னு சொன்ன கோவம் வருமா? முஸ்லீம்ஸையும் கிறிஸ்டின்ஸையும் நாங்க வெறுக்கிற மாதிரி நாடகத்தை போட்டுன்னு இருக்கோம். அப்பதானே ஓட்டு வாங்கி பொழைக்க முடியும். ஆரிய குஞ்சு சீமானை இறக்கி விட்டு பெரியாருக்கு எதிராக பேச வச்சுட்டே இருக்கும். தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில இருக்குங்கிற திமிரு, பெரியார் மண்ணுங்கிற மிதப்பு, இப்படி எல்லாம் நீங்க படம் எடுக்கிற. ஜெயிலுக்கு போனவனா இருந்தால் கூட ஆதிக்க ஜாதி இந்துவா இருந்தா கொடுத்துருக்கலாம். அப்துல்லாக்கு எப்படி கொடுக்க முடியும்? வணக்கம். சிறைன்னு ஒரு படம் வந்திருக்கு. இந்த குடும்ப கட்டமைப்பும் சமூக கட்டமைப்பும் பெண்களுக்கு சரியா தானே இருக்கு. அவளோட கஷ்டத்தை பத்தி அந்த படத்துல சொல்லியிருப்பா போல இருக்கு. சரி, நாமளும் அந்த படத்தை போய் பார்த்து மனக்குறைய மனச்சுமைய இறக்கிக்கலான்னு போனேன். ஆனா அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த படம் ஒன்றரை டன் சுமையை எனக்கு ஏத்தி அனுப்பிச்சிடுது. ஏன்னு கேட்கிறல, காலம் காலமா முஸ்லீம்ஸை நாங்க எப்படி காமிச்சுட்டு இருக்கோம், என்ன நல்லா சொல்லிட்டு இருக்கோம். முஸ்லீம்ஸ்னா அப்படி, முஸ்லீம்ஸ்னா இப்படி, அவங்க தீவிரவாதத்துல இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கான்னு பயமுறுத்தி வச்சிருக்கோம். இதுல முஸ்லீம்ஸும் ஹிந்துவும் லவ் பண்ற மாதிரி காமிச்சிருப்போம். ஆக்சுவலா முஸ்லீம்ஸ் யார் தெரியுமா? யார் தெரியுமா? உங்ககிட்ட மட்டும் அந்த ரகசியத்தை சொல்றேன். அதாவது இந்த ஈரானியர்கள், ஈரான்ல இருக்கவா இப்ப முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவாளா இருக்கா. சோ அந்த முன்னோர்கள் எல்லாமே வச்சுக்கோங்களேன், புரியறதுக்காக ஈரானியர்கள்னு சொல்றேன். ஈரானியர்களும் ஐரோப்பாக்காராலும் ஆரிய பிராமணாலும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த சகோதர சகோதரிகள். ஆனா இந்த உண்மை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியில சிக்கிட்டு இருக்கோம். அப்படி என்ன நெருக்கடின்னு கேக்குறீங்களா? முஸ்லீம்ஸையும் கிறிஸ்டின்ஸையும் எதிரியா காமிச்சுதான் சூத்ராலாகிய உங்ககிட்ட இருந்து, சூத்ரான்னு சொன்ன கோவம் வருமா? உங்களுக்கெல்லாம் வரவே வராதுல்ல. இந்துக்கள்ல நான் பிராமின்ஸா இருக்கக்கூடிய உங்க எல்லாரையும் ஏமாத்தி ஓட்டு வாங்கி பிழைப்பு நடத்தின்னு இருக்கோம். அதுல மண்ணு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் ஒரே வயிற்றுல பிறந்திருந்தாலும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் முஸ்லீம்ஸையும் கிறிஸ்டின்ஸையும் நாங்க வெறுக்கிற மாதிரி நாடகத்தை போட்டுன்னு இருக்கோம். அப்பதானே ஓட்டு வாங்கி பொழைக்க முடியும். ம் அவளை எதிரியா சித்தரிச்சுட்டு இருக்கோம். ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அடிச்சு கொன்னுன்னு இருக்கோம். இப்படியெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறச்ச திருப்பரங்குன்றத்துல மத கலவரம் பண்றதுக்கு போராடின்னு இருக்கோம். இப்படி எல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கிறச்சேவும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பத்தி படம் எடுக்கிறேன்னா சங்கிங்க மேல பயமே இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன் பயம் இல்லாம போச்சு? தமிழ்நாட்டுல பெரியார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பண்ண வேலை, அவர் தான் இந்த சூத்ரா எல்லாரையும் கேள்வி கேளுடா, சிந்திடா, போய் படிடா, வேலைக்கு போடான்னு சொல்லிவிட்டார். அதனால இப்ப நாங்க ஏதாவது வாயை திறந்தா கேள்வியான கேள்வி கேட்கறா எல்லாம் இந்த பெரியாரால வந்து. அதனாலதான் ஆரியக்குஞ்சு சீமானை இறக்கி விட்டு பெரியாருக்கு எதிராக பேச வச்சுட்டே இருக்கும். உம் பல நூற்றாண்டு கால போராட்டம் இது, சண்டை விட்டுருவோமா? நீங்க என்னடானா முஸ்லீம்ஸ்க்கும் இந்துஸ்க்கும் லவ் ஒத்துமையா இருக்கான்லாம் படம் எடுக்கிறீங்க. தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில இருக்குங்கிற திமிரு, பெரியார் மண்ணுங்கிற மிதப்பு, இப்படி எல்லாம் நீங்க படம் எடுக்கிற. இதுவே bjp ஆள்ற மாநிலங்கள்ல இப்படி எல்லாம் நீங்க எடுக்க முடியுமா? bjp ஆள்ற மாநிலங்கள்ல கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ் இப்படிதான் படம் எடுக்க முடியும். இதுல அந்த அதாவது விக்ரம் பிரபு ஹீரோ, அவனுக்கு ஒய்ஃபு, அப்புறம் வந்து செகண்ட் ஹீரோ அப்துல்லா, அவனுக்கு அவருக்கு பேர் வந்து கலையரசி அப்படின்னு இருக்கு. விக்ரம் பிரபு சாதாரண வீட்டு பையன் மாதிரியே இருக்காப்புல. அவருக்கு ஒய்ஃபா ஒருத்தரை காமிக்கிறச்ச அவளும் சாரி அந்த அம்மாவும் சாரி ஃப்ளோல ஹீரோயின்னாலே மதிப்பில்லாத ஒரு சமூகமா ஆக்கி வச்சுட்டா இல்லையா? ஹீரோயின்னா எப்படி இருக்குன்னா, குக்கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகி அப்படின்னா கூட பாம்பேல அதுவும் ஜீரோ ஹிப் சைஸ் இருக்கக்கூடிய பொண்ணை கூட்டிட்டு வந்து நாங்க நடிக்க வச்சுட்டு இருக்கோம். என்னதான் இரநூறு கோடி முந்நூறு கோடின்னு ஹீரோக்கள் சம்பளம் வாங்கினாலும் பக்கத்துல ஹீரோயின்னா பக்கத்துல நின்று அப்படியே குஷியா குஷிப்படுத்தி ஆடி ஆட வைக்கணும் இல்லையா? இப்படிதான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இதுல ரொம்ப சாதாரணமா காமிச்சதுனால நான் கொஞ்சம் மதிப்பு கொடுக்காம பேசிக்கிட்டு தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ். அந்த ஹீரோயின் அவளையும் வந்து ரொம்ப சாதாரணமா காமிச்சிருக்கான். அதாவது நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, கதையோட நடிகர்கள் ஒன்றி போயிருக்கிறதுனால ஸ்க்ரீன்ல ரொம்ப யதார்த்தமா தெரியுது. அது யதார்த்தமா தெரியறது அப்படிங்கறதுனால கொஞ்சம் மனசு பதட்டமா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஹீரோஸ்க்காக தான் கதை உருவாக்கியிருக்கோம். இது இந்த மாதிரி படங்கள் வரும்போதுதான் கதைக்காக ஹீரோஸ் வராளா, அதனால சொல்ல வரேன். ட்ரெண்டை மாத்திராலேன்னு ஒரு பதட்டம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த படத்துல அந்த கலையரசின்னு ஒரு பொண்ணு இருக்காளா, அந்த பொண்ணு வந்து அப்துல்லாங்கிற ஒரு இஸ்லாமிய பையனை பையனை வந்து காதலிக்கிறாளா. இந்த கலையரசி கிட்ட ஒரு டைலாக் வர்றது, அந்த அவ அக்கா வந்து ஒரு டைலாக் சொல்றா. அதுக்கு முன்னாடி இந்த கலையரசியோட அக்காவோட புருஷன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க. அந்த புருஷன் அவரு படம் முழுக்க சனாதனத்தை என்னமா காப்பாத்துறாரு தெரியுமா? படம் பாருங்க, சனாதனத்தை எப்படி எல்லாம் காப்பாத்திருக்காருன்னு கைத்தட்டி கொண்டாடுவேன். அந்த கலையரசியோட அக்கா என்ன சொல்றா அப்படின்னா, ஏய் காலேஜ் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியாடி, வேலைக்கு போயிரு, சம்பாதிச்சிரு, யார் கையும் எதிர்பார்த்து இருக்காத அப்படின்னு டைலாக் வருது. இன்னைக்கு என்ன டவுட்னா, இதுவே bjp ஆள்ற மாநிலங்கள்ல ஒரு படம் எடுத்தா இப்படி ஒரு டைலாக் வைக்க முடியுமா?
bjp ஆள்ற மாநிலங்கள் இப்படி ஒரு படமே எடுக்க முடியாது. அப்புறமா தானே அதில் அந்த டைலாக் எல்லாம் வைக்கிறத, அதனால வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி எல்லாம் சொல்றான். இன்னொன்னு, இந்த படத்துல இந்து சமூகம் இருக்கு இல்லையா, அந்த இந்து சமூகத்தை சேர்ந்தவா ஒரு வார்த்தை கூட தப்பா இஸ்லாமிய சமூகத்தை பத்தி சொல்ற மாதிரி டைலாக் இல்ல. அதே மாதிரி இந்த அப்துல்லா இந்த பக்கம் காதலிக்கிறார் இல்லையோ, அவரோட சைட்ல இருந்தும் இந்த சமூகத்தை பார்த்து தப்பா சொல்ற மாதிரி ஒரு ஒரு வேர்டு இல்ல. ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிட்டா படத்தை. வயிறு எரியாதான் எனக்கு. அதனாலதான் சொன்ன ஒரு டன் சுமையை ஏத்தி அனுப்பிச்சிட்டா அப்படின்னு. அதுல இவ ரெண்டு பேரும் காதலிக்கிறா, இவ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாளா இல்லையா, அப்துல்லா எதுக்கு ஜெயிலுக்கு போனான் அப்படிங்கறதான் கதை. ஒரு கட்டத்துல அப்துல்லா தன்னுடைய காதலை பத்தி சொல்லும்போது நேக்கு அழுக அழுகையா வந்துச்சு. அப்துல்லா தன்னுடைய காதல் தோத்துறக்கூடாது அப்படின்னு நடிச்ச சீனெல்லாம் பாக்குறச்ச நேக்கு மனசே தாங்கல. அப்து அப்துல்லாவோட காதல் தோத்துறக்கூடாது, காதலே தோத்துடக்கூடாது, காதல் தோத்துறக்கூடாது, அப்துல்லா காதல் தோத்துறக்கூடாதுன்னு நான் கஷ்டப்பட்டு அழுது. சங்கியா இருந்துட்டு அப்துல்லாவோட காதல் நிறைவேறணும்னு அழுகுறேனே பகவானே, இந்த பாவத்தை கங்கையில குளிச்சு போக்கிக்கலாம்னா, கங்கையில குளிச்சா புத்துநோய் வர அளவுக்கு கிருமிகள் அங்க குவிஞ்சு கிடக்கிறதா. எங்க மோடிஜியோட ராமராஜ்ய ஆட்சி இல்லையா, பாவத்தை இப்ப எப்படி போக்குறதுன்னு தெரியலையே. ஐயோ. சரி, இந்த படத்துல வந்து ட்விஸ்ட் இருக்கா அப்படின்னு கேக்குறான். படம் முழுக்க ட்விஸ்ட் தான் இருக்கு. பக்கு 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 பக்குன்னு இருக்கு. இந்த படத்தை இயக்கியவர் சுரேஷ் வெற்றிமாறன் பட்டறையில இருந்து வந்திருக்காராம். இப்ப புரிஞ்சிருக்குமே உங்களுக்கு அந்த படம் எப்படி இருக்குன்னு. நிஜமா சொல்றேன், அந்த படம் முழுக்க அப்படியே அழகா எடுத்துட்டு போயிருக்கா, அமைதியா எடுத்துட்டு போயிருக்கா. இப்படி ஒரு படம் எடுக்கலாமா? இப்போ இந்த கலையரசிய அப்துல்லாக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஜெயிலுக்கு போனவனா இருந்தால் கூட ஆதிக்க ஜாதி இந்துவா இருந்தா கொடுத்துருக்கலாம், அப்துல்லாக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஆஹ் அதனால உம் காதலை வந்து உம் காதல் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கா. இதுல இன்னொன்னு, இந்த படத்துக்கு எதுக்கு சிறை அப்படின்னு வச்சிருக்கான்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, சங்கிங்களுக்கு புரியுமான்னு கேட்கல, கொஞ்சம் கொஞ்சம் புரியும், அதை வச்சு சொல்றேன். உம் அதாவது உங்களுடைய சிந்தனைக்கு சிறை வைக்காதீங்க, சிந்தனையை பரந்துபட்டதா வச்சுக்கோங்க, அழகானதா வச்சுக்கோங்க, அன்பானதா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றா. மூளை இருக்கிறவாளுக்கு புரியும். இந்த படத்தை தமிழ்நாட்டுல எடுக்கிறா அப்படின்னா திமுக ஆட்சியில இருக்குங்கிற திமிரு, பெரியார் மண் அப்படிங்கிற மிதப்பு, அதனாலதானே இப்படி நீங்க படம் எடுத்திருக்கேள். அதனாலதான் திமுகவை எப்படியாவது ஆட்சியிலேருந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எங்க அமித்ஷாஜி சென்னைக்கு வந்திருக்கார். எப்படியானும் ஆட்சியை பிடிச்சிருவோம். அது எப்படி எப்படியானும், அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்கிறான். வேற ஒன்றும் இல்லை, உத்தரப்பிரதேசம் bjp ஆள்ற மாநிலம் இருக்கு இல்லையா, அந்த மாநிலத்துல மத கலவரம் பண்றது, பெண்களை வந்து வேலைக்கு விடாம பண்றது, பெண்களை வந்து படிக்க விடாம பண்றது, பெண்கள் லவ் பண்ணான்னு அடிச்சு கொல்றது, தலித் பெண்களெல்லாம் வந்து ரேப் பண்ணி கொல்றது, மத கலவரத்தை பண்றது, தலித்துகள் மாட்டுக்கறி சாப்பிட்டான்னு சொல்லிட்டு அடிச்சு கொல்றது, முஸ்லீம்ங்க வந்து மாட்டுக்கறி சாப்பிட்டான்னு அடிச்சு கொல்றது, ரோட்ல முஸ்லீம்கள் போகும்போது அவளை பிடிச்சி ராம் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கொல்றது, இப்படின்னு பண்ணி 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 அந்த மாநிலத்தை கீழே இறக்கி வச்சிருக்கோம் பாருங்க, பொருளாதாரத்திலையும் சமூக வளர்ச்சி குறியீட்லையும். அதே மாதிரி தமிழ்நாட்டையும் அப்படியே வளர்ச்சி குறியீட்டுல கீழே கொண்டு வந்து வச்சா, உத்தரப்பிரதேசம் எப்படி ஒரு ரூபா வரி கொடுத்தா எங்க மோடிஜி திருப்பி ஆறு ரூபா கொடுக்குறாரோ, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கும் நீங்க ஒரு ரூபா வரி கொடுத்தேன்னா அதிகமா கொடுப்போம். திமுக ஆட்சியில இருக்கிறதுனால தான், அதாவது தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமா இருக்கிறதுனால தான் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது காசு தான் நாங்க திருப்பி கொடுக்குறோம். இதுவே bjp தாமரையை மலர வச்சேன்னா உத்தரப்பிரதேசத்துல என்ன பண்றோமோ அது எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல பண்ணி வரி அதிகமா கொடுப்போம். அப்படிதான் இப்படி தமிழ்நாட்டுல மக்கள் கிட்ட இதை போய் சொல்லி ஓட்டு வாங்கி மலர வச்சிட மாட்டோம். ஆஹ் இதுல வேற பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்துறது, உம் அப்படியே ரொம்ப திமிரா நடத்துக்கிறதுன்னு இருக்கேன்னு. அதனாலதான் பெரியார பெரியார் புகழ ஒழிக்கிறதுக்காகவே ஆரியக்குஞ்சு சீமானை இறக்கி விட்டுருக்கோம்.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.